வணக்கம், welcome to yogasri kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பால் கொழுக்கட்டை எப்படி செய்யணும்னு பார்ப்போம். நல்லா ட்ரெடிஷ்னலான பால் கொழுக்கட்டைங்க, சூப்பராக இருக்கும் இந்த பால் கொழுக்கட்டை. இப்போ எல்லாம் வந்து பால் கொழுக்கட்டை எப்படி செய்கிறாங்கன்னா, பச்சரிசி மாவில் சுடுதண்ணி ஊற்றி பிசைஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக குட்டி குட்டியாக உருண்டையாக பால்ஸு நமக்கு பிடிச்ச சேஃபு செஞ்சு வச்சு பால் ஊற்றி சர்க்கரையை போட்டு பால் கொழுக்கட்டை ரெடி பண்ணிடுவோம். இது அந்த மாதிரி இல்லாமல் நல்லா ட்ரெடிஷ்னலாக வெல்லம் போட்டு சேர்த்து செய்கிறதுங்க. நல்லாவே இருக்கும் இந்த பால் கொழுக்கட்டை. புழுங்கல் அரிசியில் செய்கிறது. நான் வந்து புழுங்கல் அரிசி வந்து ஒரு அரைப்படி எடுத்து ஊற வச்சு நல்லா நைஸாக ஆட்டி எடுக்கணும். நல்லா வெண்ணெய் மாதிரி ஆட்டிக்கணுங்க. இது வந்து கொஞ்சம் கெட்டியாக ஆட்டணுங்க. முறுக்கு நாளியில் போட்டு புளியறதுனால கொஞ்சம் கெட்டியாக ஆட்டிக்கணும் இந்த பால் கொழுக்கட்டைக்கு. இங்கே பாருங்கள், நான் இந்த மாதிரி வெண்ணெயாட்டம் நல்லா ஆட்டி வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், எடுத்தால் இப்படி இருக்கணுங்க. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நல்லா கெட்டியாக வராட்டி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு வெள்ளை துணி இருக்குல்ல, அதில் போட்டு மாவை எடுத்து அதில் வச்சு நல்லா கட்டி வச்சுக்கோங்க. கொஞ்ச நேரம் அந்த துணி வந்து அந்த தண்ணியெல்லாம் உறிஞ்சிரும். உறிஞ்சினதுக்கப்புறம் இந்த மாதிரி கெட்டியாக வந்துடும். இல்லை அதுவும் முடியலன்னா நீங்கள் வந்து ஆட்டிட்டு ஒரு மணி நேரம் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. கொஞ்சம் அந்த ஐஸ்க்கு வந்து கொஞ்சம் கெட்டியாயிடுமா, அப்போதைக்கு எடுத்து முறுக்கு குழால போட்டு புழிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி நான் வந்து நைஸாக ஆட்டி எடுத்துக்கோங்க. புழுங்கல் அரிசி சாப்பாட்டு அரிசி தாங்க நான் எடுத்துருக்கோம். இதில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் பால் கொழுக்கட்டை. அதுக்கு வந்து தேவையான இந்த புழுங்கல் அரிசி எடுத்து குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தானே கொடுத்தோம்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா ஜங்க்ஸ் ஃபுட் ஐட்டம்லாம் வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி பால் கொழுக்கட்டை, பணியாரம், உளுந்தங்கஞ்சி இந்த மாதிரிலாம் வச்சு கொடுத்து பாருங்கள். குழந்தைங்களுக்கு நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வெளியில் கடைங்களில் போய் தீனி வாங்கி சாப்பிடணும் குழந்தைங்களுக்கு தோணவே தோணாதுங்க. அதுக்கு வந்து நான் வந்து அரைப்படி வந்து அரிசி எடுத்து இந்த மாதிரி நல்லா வெண்ணெய் ஆட்டம் நல்லா அரைச்சி கெட்டியமாக அரைச்சி எடுத்து வச்சுருக்குறோம். அதில் வந்து கொஞ்சம் இந்த அரிசி மாவை எடுத்து இதில் கொஞ்சம் கரைச்சி ஒரு டிஃபன் பாக்ஸ் தண்ணி எடுத்துருக்கோம். இந்த மாவு வந்து கொஞ்சம் போட்டு ஒரு அரை சொம்பு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிட்டு எடுத்து வச்சுருக்கோம். ஒரு அரை மூடி தேங்காய் வந்து ஓட்டி வச்சுருக்கோம். மிக்சியில் நல்லா நைஸாக ஓட்டிக்கோங்க. உங்களுக்கு ஓட்ட விருப்பம் இல்லாட்டி தேங்காய் திருவள் லைட்டாக மேலே போட்டுக்குங்க. ஒரு குழிக்கரண்டி அளவு வந்து பாசி பருப்பு எடுத்து ஊற வச்சுருக்குறோம். இந்த மாவுக்கு தேவையான வெல்லம் அரைப்படிக்கு அரை கிலோ வெல்லம் கரெக்டாக இருக்கும். நான் வெல்லம் வந்து அரை கிலோ எடுத்து அரை கிலோ வெல்லம் எடுத்து உடச்சி இங்கே பாருங்கள் கரைச்சிட்ருக்கேன். வெல்லம் கரைஞ்சிருச்சு நல்லா. இதை ஃபில்ட்ரு பண்ணி மாற்றிக்கணும். கொஞ்ச நேரம் கரைஞ்சிருச்சு. இப்போ பாசிப்பருப்பை வந்து ஃபஸ்ட்டு வேக வச்சுப்போம். பாசிப்பருப்பை வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொஞ்ச நேரம் பாசிப்பருப்பு வந்து நல்லா வேகணுங்க. கொஞ்சம் மலர்ந்து வந்ததுக்கப்புறம் நம்ம அப்படியே ஒன்று ஒன்றா சேர்த்துப்போம். வெள்ளை கரைசல் எல்லாத்தையும் சேர்த்துட்டு பார்ப்போம். பாசிப்பருப்பு வெந்துட்டு கொடுங்க, மூடி போட்டுப்போம். கொஞ்ச நேரம் வேகட்டும் பாசிப்பருப்பு. இங்கே பாருங்க, பாசிப்பருப்பு வந்து நல்லா வெந்துருச்சுங்க. கொஞ்ச நேரம் வெந்தால் போதும். ரொம்ப நல்லா மையெல்லாம் வேகணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா கொஞ்ச நேரம் வெந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ வந்து வெல்லம் வந்து அரை கிலோ வெல்லம் கரைச்சி எடுத்துருக்கோம். இப்போ இதை வந்து இதில் வடிகட்டி சேர்த்துப்போம். அரைப்படி அரிசிக்கு அரை கிலோ வெல்லம் கரெக்டாக இருக்கும்.
வெல்லத்தை கரைச்சாச்சு. இப்போ வந்து இந்த அரிசி மாவு கொஞ்சம் சேர்த்து இதில் கரைச்சி வச்சுருக்கோம்ல, இதையும் இதில் சேர்த்துப்போம். இது எதுக்காகனா கொஞ்சம் பைண்டிங் ஆகும், கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கறதுக்கோசரம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துப்போம். சேர்த்துட்டு இதோட வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துப்போம். இப்போ வந்து இந்த பாலுக்கு தகுந்த உப்பு சேர்த்துப்போம். இங்க பாருங்க, நான் வந்து அரிசிலையும் உப்பு சேர்த்துருக்கேன், அதனால பார்த்து சேர்த்துங்க. மாவு ஆட்டுவோம்ல, அந்த டயத்துல உப்பு சேர்த்து மாவு ஆட்டுங்க. இப்போ ஏலக்காய் தூள் வந்து அரை ஸ்பூன் சேர்த்துப்போம். ஏலக்காய் பொடி வந்து அரை ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் புளிஞ்சுக்கலாம். இங்கே பாருங்க, நல்லா கொதி வந்துருச்சுங்க. இந்த டயத்துல வந்து முறுக்கு குழால போட்டு முறுக்கு புளிஞ்சிடலாம். இங்கே பாருங்க, இந்த மூணு கண்ணு உள்ளதை எடுத்துங்க. முறுக்கு புளிவோம்ல, அந்த கண்ணு எடுத்துங்க. ஸ்டார் எடுக்காதீங்க. இதில் வந்து இங்க பாருங்க, இந்த மாதிரி புளிஞ்சு விட்டுக்கோங்க. இது புளிஞ்சு ஒரு டைம் கொதி வரணுங்க. கொஞ்ச நேரம் அது வேகணும். வெந்ததுக்கு அப்புறம் தான் அடுத்த குழா புளியணும். கொஞ்ச நேரம் இன்னொரு கொதி வரும், அந்த டயத்துல புளிஞ்சுக்கலாம். இங்க பாருங்க, இந்த மாதிரி மேலாக்கில் வந்துருங்க. வந்ததுக்கு அப்புறம் இன்னொரு அடுத்த குழா புளிஞ்சிடலாம். இங்க பாருங்க, இந்த மாதிரி கொதி வந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் அடுத்த குழா வந்து புளிஞ்சு விட்டுப்போம். அதே மாதிரியே அதுவும் வெந்து மேலால வரும். வந்ததுக்கு அப்புறம் அடுத்த குழா புளிஞ்சுப்போம். இங்க பாருங்க, வெந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி உதிரி உதிரி ஆயிருங்க. அடுத்த குழா புளிஞ்சிடலாம். இப்ப இதையும் சேர்த்து வெந்ததுக்கு அப்புறம் புளிஞ்சிங்கன்னா ஒட்டாம வருங்க. எல்லாத்தையும் ஒரேடியா அப்படியே புளிஞ்சிட்டிங்கன்னா எல்லாம் ஒரு மாதிரி எல்லாம் ஒட்டிக்கும். அப்புறம் பிரிச்சு விடுற மாதிரி ஆயிரும் ஸ்பூன் வச்சு. இன்னும் ஒரே ஒரு குழா தான் இருக்கு, அதையும் புளிஞ்சால அப்புறமேட்டுக்கு. இங்க பாருங்க, எல்லா மாவையும் இந்த மாதிரி எல்லாம் புளிஞ்சாச்சுங்க. புளிஞ்சு இங்க பாருங்க, நல்லா அந்த மாவெல்லாம் வெந்துருச்சு பாருங்க. பால் கொழுக்கட்டைக்கு எல்லாம் வெந்ததுக்கு அப்புறம் இப்படி எல்லாம் தனித்தனியா வந்துடும். நீங்க முறுக்கு குழால புளியறப்ப அடுப்பை சிம்மில் வச்சுட்டு புளிங்க. வேகமாக வச்சுட்டு புளிஞ்சிங்கன்னா அப்படியே பொங்கி பொங்கி ஊற்றிரும். அதனால சிம்மில் வச்சுட்டு புளிஞ்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு வெல்லம்லாம் கரெக்டாக இருக்கிற வந்துங்க. தண்ணி பத்தாட்டினா கூட நீங்கள் வந்து பால் கூட காய்ச்சி ஊற்றிக்கலாம், காய்ச்சின பால். இல்லாட்டி சுடுதண்ணி வந்து சுட வச்சு ஒரு டம்ளர் சேர்த்துக்கலாம். ஏன்னா கரெக்டாகலாம் தண்ணி வைக்க முடியாது மாவுக்கு தகுந்த மாதிரி. இங்கே பாருங்க, எனக்கு வந்து இந்த தண்ணி கரெக்டாக இருக்குது. வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் இஞ்சிரும், இஞ்சினா கரெக்டாக போயிடும் நல்லா. இன்னும் கொஞ்சம் நேரம் மட்டும் வெந்தால் போதும். இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் வந்து நான் தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் வந்து நான் அரைச்சி தான் இன்றைக்கி சேர்க்குறேன். அரைச்ச தேங்காவை இப்படி சேர்த்துப்போம்.
நீங்கள் வந்து சக்கையோட உங்களுக்கு சேர்க்க விருப்பம் இல்லாட்டி பாலாக கூட தேங்காய் பால் எடுத்து, ஆனால் ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கி வச்சுட்டு தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நார்மல் பாலாக இருந்தால் கொதிச்சுட்டு இருக்கும் கூட சேர்த்துக்கலாம். இல்லை இதெல்லாம் சேர்க்க விருப்பம்னா ஈஸியாக போடணும்னா தேங்காய் தூள் மட்டும் கொஞ்சம் லைட்டாக போட்டால் போதும். இன்னும் ஒரு 2 நிமிஷம் மட்டும் வேகட்டும். நம்மளுடைய பால் கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சுங்க. ஈஸி தாங்க. இந்த அரிசி மட்டும் தான் கொஞ்சம் ஆட்டுறதுக்கு டைம் எடுக்கும், அவ்வளோதான். மற்றபடி எல்லாமே டக்குன்னு செஞ்சிடலாம். அரிசி ஆட்டுறதை கூட ஃபீல் பண்ணாதீங்க. நம்ம இட்லிக்கு தோசைக்கெல்லாம் மாவு அரைப்போம்ல, அதை அரைச்சி முடிச்சோடனே இதுக்கு வந்து ஒரு அரைப்படி எடுத்து ஊற வச்சு, ஆனால் 1 மணி நேரம் 2 மணி நேரம் தான் ஊற வைக்கணும். நீங்கள் காலையில் ஊற வச்சு நைட் ஆட்டணும், நைட்டு ஊற வச்சு காலைல ஆட்டணும்னு நினைக்காதீங்க. ஏன்னா புளிச்சு போயிடும். அந்த மாதிரி ஊற வச்சிங்கன்னா அரிசி வந்து புளிப்பாயிரும், அப்புறம் டேஸ்ட் இருக்காது. ஒரு 2 மணி நேரம் மட்டும் அரிசி ஊறினா போதும். சாப்பாட்டு அரிசி சேர்த்துக்கலாம், இட்லி அரிசி கூட இதுக்கு சேர்த்துக்கலாம். உங்கள் விருப்பம், எந்த அரிசி வேணுமாலும் சேர்த்து செய்யலாம். நல்லா சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி பால் கொழுக்கட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்கும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.